அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம DEPATMENT QUOTA SI preparation பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்கள், ஸோ இனிமேல் ஸ்டார்ட் பண்ணால் நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா? ஏற்கனவே படிச்சிட்டு இருக்க நண்பர்கள் இன்னும் எப்படி படிக்கணும், காம்படிஷன் போட்டித்தன்மை அப்படிங்கிறது எப்படி இருக்குது, டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் எப்படி இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் என்ன? ஸோ இந்த previous year cut off analysis அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும் எல்லாருமே. நோட்டிஃபிகேஷன் எப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சான்சஸ் இருக்குது, எவ்வளோ நாளில் சிலபஸ் முடிக்க முடியும், எப்படி படிக்கணும், லீவ் எப்போ எடுக்கலாம். ஸோ இது போல் கேள்விகள், நிறைய கேள்விகள் நமக்கு வந்து கட்டாயம் வந்து தோணிகிட்டு இருக்கும். ஸோ லீவ் இப்போ எடுக்கலாமா வேணாமா, இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணால் நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா, காம்படிஷன் எப்படி இருக்குது, ஸோ இந்த வருஷம் எவ்வளோ கட் ஆஃப் வரது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படிலாம் நிறைய கேள்விகளுக்கு கட்டாயம் ஒரு பதில் கிடைச்சாதான் ஒரு கான்ஃபிடென்ட்டாக நம்ம படித்தா மட்டும் தான் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ச்சியாக டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கான கிளாஸஸ், டெஸ்டஸ், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஏப்ரல் லாஸ்ட்டில் பட்ஜெட், காவல்துறை மானியம் கோரிக்கை. ஸோ அதில் வந்து கண்டிப்பாக வந்து சிஎம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அறிவிப்பாங்க, எவ்வளோ வேக்கன்சி வரப்போகுது. அவங்க எப்படி அறிவிப்பாங்க அப்படின்னா, இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி அறிவிக்கப்பட்டுள்ள வேக்கன்சி, பட்ஜெட்டுக்கு பின்னாடி அறிவிக்கப்பட உள்ள வேக்கன்சி எல்லாத்தையும் சேர்த்து தான் என்ன சொல்லுவாங்க, இந்த வருடத்தில் இவ்வளோ காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது. ஸோ அதனால் ஏப்ரல் லாஸ்ட்டில் தான் நோட்டிஃபிகேஷன் வரணும்னு அவசியம் இல்லை. ஏப்ரல் பட்ஜெட்டுக்கு முன்னாடி கூட என்ன பண்ணலாம், நோட்டிஃபிகேஷன் விடலாம். எப்படி விட்டாலும் கணக்கு கணக்கு தான். அதை ஃபஸ்ட் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. பட்ஜெட்டுக்கு அப்புறம் தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஸோ கேஸ் இன்னும் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும் கேஸு, ஜட்ஜ்மெண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் ட்ரைனிங் பற்றி கொடுப்பாங்க, அடுத்து நோட்டிஃபிகேஷன். ஸோ கிட்டத்தட்ட ஏப்ரல் மந்தில் கண்டிப்பாக நமக்கு என்ன இருக்குது, நோட்டிஃபிகேஷன் இருக்குது. So April last or May month first notification அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷன்லேருந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 40 டேஸ் கொடுப்பாங்க நமக்கு. எக்ஸாம் டேட்டுன்னு நம்ம என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷனில் என்ன பண்ண மாட்டாங்கன்னா அறிவிக்க மாட்டாங்க. ஸோ அதுலேருந்து ஒரு 30 டேஸ் ஆகும் எக்ஸாம் டேட் அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுறது. அதுலேருந்து ஒரு 100 டேஸ் மினிமம் 100 110 டேஸ் 110 நாட்கள் நமக்கு வந்து படிக்கிறதுக்கு எக்ஸாம் டேட்டு கொடுப்பாங்க, கட்டாயம் கொடுப்பாங்க. ஸோ இந்த ப்ராசஸுக்கே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 150 நாட்கள், ஒரு 100, 130, 170 நாட்கள் இருக்குது. நான் ஒரு 120 நாளை வந்து கணக்கில் எடுத்துக்காமல் கிட்டத்தட்ட ஒரு 150 நாட்கள் இருக்குது. ஸோ இந்த 150 நாள் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் Last or May month notification பண்ணால். ஸோ அதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு எப்படி நோட்டிஃபிகேஷன் விட்டாலும் 150 டேஸ் எக்ஸாமுக்கு நமக்கு சாலிடாக கிடைக்கும். ஸோ இந்த 150 நாளில் நம்மளால் சிலபஸ் முடிக்க முடியுமா அப்படின்னா கட்டாயம் முடிக்க முடியும். இந்த 150 நாளில் எப்படி சிலபஸ் முடிக்கணும் அப்படிங்கிறது ஸ்டடி பிளான் நமக்கு வந்து நான் கீழே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ எது எப்படி இருந்தாலும் பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் சிலபஸ் முடிச்சிருக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். யாரெல்லாம் before notification syllabus at least law syllabus BNS, BNSS, BSA, PSO இதை முடிச்சிருக்கீங்களோ அவங்க தான் போட்டியாளர். விண்ணப்பிக்கிறவங்க எல்லாரும் யாரும் கிடையாது, போட்டியாளர் கிடையாது. ஸோ என்னென்ன செய்யணும், இந்த 150 நாள் நமக்கு டைம் கிடைக்கிது அப்படின்னா இதில் என்னென்ன செய்யணும், எப்படி படிக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிடணும். ஸோ நீங்கள் லாவை படிக்கிறப்போ ஃபஸ்ட்டு என்ன படிக்கணும், நம்ம சாப்டர் என்னென்ன அத்தியாயம் இருக்குது, பிஎன்எஸ்ல என்னென்ன அத்தியாயம் இருக்குது, 1 என்ன சொல்லுது, 2 என்ன சொல்லுது, பிஎஸ்சியில் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இண்டெக்ஸ் என்ன பண்ணணும், செக்ஷன்ஸை மனப்பாடம் பண்ணணும். அடுத்து இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட்ஸ் என்ன பண்ணணும், படிக்கணும். ஓகேவா? ஸோ லாவை பொறுத்தளவுக்கு 80 கேள்விகள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் நீங்கள் என்ன பண்ணணும், கட்டாயமாக அனலைசிஸ் பண்ணணும். ப்ரீவியஸ் இயர் நம்ம எப்படி படிச்சுட்டு இருக்கோம், லா பார்ட்டு நம்ம எப்படி படிச்சுட்டு இருக்கோம், அவங்க எப்படி கொஷின் கேட்டுட்ருக்காங்க. ஸோ எல்லாமே செக்ஷனாக கொஷின் கேட்குறாங்களா, இல்லை உள்ளேருந்து கொஷின் எடுக்கிறாங்களா, இல்லை மேலோட்டமாக எடுக்கிறாங்களா, லாவா இண்டெக்ஸை மட்டும் படித்தா எவ்வளோ கொஷின் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் கொஷின் பேப்பர் நம்ம என்ன பண்ணணும், கட்டாயம் அனலைசிஸ் பண்ணியிருக்கணும். அதிலிருந்து நம்ம ஒரு டேட்டாவை கேதர் பண்ணிடணும். ஓகே, பிஎன்எஸ்னால் இப்படி தான் கொஸ்டின் கேட்குறாங்க, பிஎன்எஸ்எஸ்னால் இப்படி தான் கொஸ்டின் கேட்குறாங்க, பிஎஸ்சி கிட்டத்தட்ட சேம் ரிப்பீட்டட் கொஸ்டின் நிறையா இருக்கும். அடுத்தது புதுசாக நம்ம படிக்கிறோம், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா எனக்கு வந்து நான் பிஆர்எஸில் படிச்சிருப்பேன். எத்தனை பேர் நீங்கள் இதுக்கு முன்னாடி படித்தாலும் so BNS, BNSS, BSA, PSO இந்த மூணு பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், பிஎன்எஸ்எஸ் இது வந்து உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே புதுசு தான். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா யாராவது நடத்தி கூட படிக்கிறவங்க சொல்லிக் கொடுத்து அப்படியாச்சும் நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும். ஸோ அடுத்து நம்ம வெற்றி பெறுவதற்கு முக்கியமாக பண்ண வேண்டியது டெஸ்ட்டு திரும்ப திரும்ப எழுதணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ டெலகிராமில் நம்ம குயிஸ் நம்ம கொடுக்குறோம், அதை அட்டன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் டிஸ்கஷன் பண்ணுறோம், அதை அட்டன் பண்ணுங்கள். So code word key point, இந்த செக்ஷனுக்கு என்ன கோட் பாயிண்ட்டு, கீவேர்டு என்னன்னு சொல்லிட்டு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக படிக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும், ரெடி பண்ணணும். ஸோ லாவுக்கு நம்ம எந்தளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவம் உளவியல் மற்றும் tamil ஆங்கிலத்துக்கு கொடுக்கணும். இது ஒரு முக்கியமான ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா பிஎஸ்சிலேருந்து 10 கேள்வி, தமிழ்லையும் 10 கேள்வி தான். ஸோ பிஎஸ்சியில் 10க்கு 10 எடுக்கிறதோட தமிழில் 10க்கு 10 எடுக்கிறது ஈஸி. இங்கிலீஷுக்கு 10 கேள்வி, புரிஞ்சுச்சா உங்களுக்கு? ஸோ பிஎன்எஸ்எஸ்ல 25 கேள்வி தான், ஆனால் உளவியலில் 40 கேள்வி. அப்போ பிஎன்எஸ்எஸ் நம்ம எந்தளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே போல் 2 மடங்கு நம்ம எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா உளவியலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவு உங்கள் வெற்றியை தீர்மானிக்க போகிறது லா சப்ஜெக்ட் கிடையாது, உளவியல் மற்றும் Tamil, இங்கிலீஷ் தான். ஸோ 80க்கு எல்லாருமே 65+ எடுப்பாங்க. நல்லா படிக்கிறவங்க 70 எடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா படிக்கிறவங்க 75 எடுப்பாங்க. ஸோ இந்த 70க்கும் 75க்கும் பெரிய வித்தியாசம் 5 தான். இந்த 5 கேள்வி பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தாது. ஸோ இந்த 90ல் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கிறோம், 80ஆ 70ஆ 60ஆ அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதுதான் எல்லாருமே 75 எடுப்பாங்க. இந்த சொத்து 75ஓட நம்ம 80 ஆட் பண்ணால் தான் 150 வரும். ஸோ 75 கூட நம்ம 60 ஆட் பண்ணுறோம். ஸோ இந்த பார்ட்டை நான் நிறைய அடி வாங்கினோம் அப்படின்னா ஆவரேஜ் பண்ணுறப்ப ரொம்ப இதாகிடும். ஸோ நம்ம இதில் கட் ஆஃப் பார்க்க போகிறோம். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த கட் ஆஃபில் எந்தளவுக்கு முக்கியம் பார்ப்போம். ஸோ இது கூடவே நடப்பு நிகழ்வுகள் படிக்கணும். சயின்ஸு ஸ்கூல் புக்கை படிக்காமல் நம்ம கொடுத்துருக்க அகாடமியில் கொடுத்துருக்க அந்த 1000 ஒன் வேர்டு ப்ளஸ் புக் பேக்கு மேலும் அறிந்து கொள்வது மட்டும் படித்தா போதும். சயின்ஸை பொறுத்தவரை நீங்கள் அதிகமாக என்ன பண்ணக்கூடாது, படிக்கக்கூடாது. சோசியல் அது போல தான். ஸோ ப்ரீவியஸ் கட் ஆஃப் பாருங்கள். இது வந்து என்ன கட் ஆஃப் அப்படின்னா ஏதோ ஒரு எஸ்ஐ பட்டாலியனோ ஏஆரோ தாலுக், இது வந்து பட்டாலியன் எஸ்ஐ தான். ஸோ பட்டாலியன் எஸ்ஐ தான் கடைசி கட் ஆஃப். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 81 மார்க் எடுத்துருக்கீங்க. பொதுவாக நீங்கள் 81 மார்க் எடுத்தவங்களுக்கு என்ன கிடச்சிருக்கு, வேலை கிடச்சிருக்கு. அதுலேயும் எஸ்டி கோட்டா அப்படின்னா 81.25 எடுத்துருக்கணும். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஸோ அது எப்படி சார் ஜென்ரலில் 81 வருது, எஸ்டிக்கு 81.25ன்னு சொல்லக்கூடாது. இந்த 81.25 எதுக்கு அப்படின்னா தாலுக் எஸ்ஐயில் வந்த எஸ்டி கோட்டா, புரியுதா உங்களுக்கு? இந்த 81 ஜென்ரலில் வந்தது, அதாவது பட்டாலியனில் வந்தது. ஏஆர்லாம் என்ன கிடையாது, எஸ்டிக்கு வேக்கன்சி இல்லை. என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஸோ 81 தாலுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா 83.5. நீங்கள் 83.5 மார்க் எடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கோட்டாவாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு தாலுக்கு எஸ்ஐ கிடச்சிரும், கிடச்சிருக்கு. என்ன சொல்லணும்னு புரியுதா உங்களுக்கு? நீங்கள் இந்த இதில் என்ன கம்யூனிட்டியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. 83.5 மார்க் எடுத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நமக்கு வந்து 200 வேக்கன்சி நமக்கு போடுறாங்க அப்படின்னா இது ஒரு மென்னு உமன் அதுக்கப்புறம் கம்யூனிட்டி வைஸ் பிரிக்கிறப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் 20 வேக்கன்சி தான் வரும். நமக்கு 20 வேக்கன்சி தான், 10 இப்போ எஸ்சி எஸ்சிஏக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மியாகவே வரும். அவங்க என்ன நினச்சிடக்கூடாது, நமக்கு வந்து கம்மியான வேக்கன்சி அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இந்த ஜென்ரலில் உள்ள வேக்கன்சி எல்லாருக்கும் காமன் தான். ஜென்ரலில் உள்ள வேக்கன்சி என்னது எல்லாருக்குமே காமன் தான். நம்ம வேக்கன்சியோட ஜென்ரலில் உள்ள வேக்கன்சியை கூட்டிக்கணும். நம்ம எப்போதுமே எதுக்கு தான் போட்டிடணும், ஜென்ரலுக்கு தான் போட்டணும். இதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுங்க. ஒன்றுமே கிடையாது. இவங்க பாருங்கள் 80.5 எடுத்தால் எம்பிசியில் வராங்க. இது ஒரு 3 மார்க் எடுத்தால் இவங்க எங்கே போயிருப்பாங்க, ஜென்ரலுக்கு போயிருப்பாங்க. மென் கேட்டகரிக்கு மென்னுக்கு நம்ம 83.5 இதை டார்கெட்டாக வச்சோம் அப்படின்னா, ஸோ இன்டர்வியூவில் ஒரு 9 கழிச்சிருங்க, ஒரு 8 கழிச்சிருங்க. அப்போ நம்ம எவ்வளோ மார்க் எடுத்துக்கணும்? ரிட்டர்னில் 75.5 மார்க் எடுத்துருக்கணும். எவ்வளோ மார்க் எடுத்துக்கணும்? 151 கொஷின் அடித்து நீங்கள் இன்டர்வியூவில் 8 மார்க்கோ 9 மார்க்கோ 10 மார்க்கோ எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜென்ரல் கோட்டா. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. நீங்கள் 151 கேள்வி அடித்து இந்த 151 கேள்விக்கு தான் 75.5 மார்க்கு. இது வந்து 8 மார்க்கோ 9 மார்க்கோ 10 மார்க்கோ நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிடியில் தாலுக் எஸ்ஐ கிடைக்கும். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ஜென்ரல் கோட்டாவில் உங்களுக்கு தாலுக் எஸ்ஐ கிடைக்கும். அதனால தான் நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்கிறது, நம்முடைய டார்கெட் எப்பொழுதுமே 150 கொஷின்ஸ். நீங்கள் 150 கேள்வி எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் எஸ்ஐ. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இப்போ இந்த ஜிடியில் இந்த பட்டாலியன் எஸ்ஐயில் உள்ள ஜிடி அப்படின்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுங்களேன், அவங்க 81. ஸோ 81னா கட்டாயம் நம்ம இன்டர்வியூவில் 10க்கு 10 எடுக்க முடியாது. அப்போ 9 மார்க் இன்டர்வியூ மார்க் அப்படின்னு வச்சோம்னா ரிமைனிங் உள்ள 72 மார்க். இது என்னது? எக்ஸாமில். அப்போ நான் எத்தனை கேள்வி அடிச்சிருக்கணும்? குறைந்தபட்சம் 144 கேள்வி. நீங்கள் 140க்கு மேலே நீங்கள் அடிக்கல அப்படின்னா எஸ்ஐ கிடையாது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. நீங்கள் ரிட்டனில் 140க்கு மேலே அடிக்கல அப்படின்னா என்ன கிடையாது? எஸ்ஐ கிடையாது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 140, 140 ப்ளஸ், 143 ப்ளஸ் எடுத்தீங்க அப்படின்னா இன்டர்வியூவில் நீங்கள் பயங்கரமாக போராடணும். இன்டர்வியூ வருமா வராதா? ஸோ இப்போ பாருங்க, 143 கொஸ்டின் அடிச்சிருக்காப்புல. இப்போ 143னா எத்தனை மார்க்கு? 71.5. இன்டர்வியூவில் 7 மார்க் போடுறாங்க. எத்தனை மார்க்கு? 78.5. எதுக்கு 78.5? எந்த இதுக்கு வந்துருக்கு 78.5? எஸ்சிஏவுக்கு மட்டும் இருக்குது. என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? நமக்கு நம்ம நினச்சிட்டு இருப்போம் 143 கேள்வி பெருசு அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். 143 கேள்வியும் பெருசு கிடையாது. என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? இப்போ 150 மார்க் எடுத்துருக்கேன் நான். ரிட்டர்னில் 75, எனக்கு இன்டர்வியூவில் 7 தான் போடுறாங்க, 82. எனக்கு ஏதோ ஒரு பட்டாலியன் என்ன கிடச்சிரும்? எனக்கு பட்டாலியன் எஸ்ஐ கிடச்சிரும். ஜென்ரல்லே பட்டாலியன் எஸ்ஐ கிடச்சிரும். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? அப்போ நம்ம டார்கெட் எவ்வளோ இருக்கணும்? 150 கட்டாயம். நான் எஸ்ஐ ஆகணும், எஸ்ஐ கனவு அப்படின்னா எஸ்ஐ நான் டபுள் ஸ்டார் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் 150 கேள்வி அடிச்சே ஆகணும். ஸோ இது உமன்ஸுக்கு, இது ஃபீமேல் கேட்டகரி பாருங்கள். ஸோ ஃபீமேலுக்கெலாம் பார்த்தோம் அப்படின்னா இவங்க 150 கேள்வி அடிச்சா இன்டர்வியூ அட்டன் பண்ண தேவையில்ல.
இவங்களுக்கு எவ்வளோ கட் ஆஃப்? 75.5 50 அப்படிங்கிறது ஓவரால் கட் ஆஃப். ஒருத்தவங்க வந்து ஒரு உமன் போலீஸ் இருக்காங்க, அவங்க வந்து 150 கேள்வி அடிச்சிட்டாங்கன்னா அவங்க யார்? அவங்க இன்டர்வியூவில் போய் உட்காந்தே போதும். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? 75.50 அப்படின்னா இதில் ஒரு 9 கழிச்சிருவோம், 66.5. அப்படின்னா 133 கேள்வி அடித்தா எஸ்ஐ, அவ்வளோதான். அப்போ எவ்வளோ இவங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகுது? கிட்டத்தட்ட 10 கேள்வி டிஃப்ரெண்ட் ஆகுது. மென்னை விட உமன்ஸுக்கு எத்தனை கேள்வி டிஃப்ரென்ஸ் ஆகுது? 10 கேள்வி டிஃப்ரென்ஸ் ஆகுது. ஸோ இதெல்லாம் ரொம்ப குறைவான கட் ஆஃப் தான் என்ன பொறுத்தளவுக்கு. ஸோ மென்னுக்கும் இவங்களுக்கும் கம்பேர் பண்ணுங்கள், மார்க்கு 10 கொஷின்னா கிட்டத்தட்ட 5 மார்க் 6 மார்க் டிஃப்ரென்ஸ் ஆகுது. நம்மளால் புரிஞ்சிக்க முடியுதா? உமன்ஸ் நிறைய பேர் படிக்காமல் இருப்பீங்க, தயவுசெய்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. உமன்ஸில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா, மென்னுக்கு ஈக்குவலாக படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. இன்டர்வியூ போய் நீங்கள் உட்காந்து ஏஞ்சி வந்தால் நீங்கள் யார்? ஏஆர்எஸ்ஐ கிடச்சிரும். பட்டாலியன் கிடையாது உங்களுக்கு, ஏஆர்எஸ்ஐ கிடச்சிரும், கட்டாயம் கிடச்சிரும். ஏஆர்லேருந்து நீங்கள் என்ன பண்ணிடலாம் பார்த்துங்க, 75. ஸோ இதெல்லாம் ரொம்ப பெருசாக டிஃப்ரென்ஸ் ஆகல பாருங்க. நீங்கள் நம்ம நினச்சிட்டு இருப்போம் கம்யூனிட்டி வைஸ் டிஃப்ரெண்ட் ஆகும் கட் ஆஃப் அப்படிங்கிறது தவறான ஒரு இது. என்னது நீங்கள் என்ன செக் பண்ணி பாருங்கள், என்ன டிஃப்ரெண்ட் ஆயிருக்கு? 0.5 ஒரு கேள்வி இவங்களுக்கு இவங்களுக்கு என்ன இருக்குது? இப்போ பிசிஎம்முக்கு 74.25 அதிகமான கட் ஆஃப் தான். ஸோ இவங்களுக்கு இவங்களுக்கு கம்பேர் பண்ணி பாருங்களேன், எம்பிசிக்கும் ஜிடிக்கும் எவ்வளவு? 1.5, ஒரு மார்க்கு, 2 கொஷினு 3 கொஷினு, இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ். அதனால் கம்யூனிட்டி பேஸ் நம்ம என்ன பண்ணக்கூடாது, எதிர்பார்க்கக்கூடாது. வேக்கன்சியும் பார்க்கக்கூடாது, கட் ஆஃப் பார்க்கக்கூடாது. ஜென்ரல் இதை பார்த்து வச்சுச்சிங்க, நல்லா எழுதி வச்சிங்க, இந்த கட் ஆஃப் அடிக்கடி தெரிஞ்சு வச்சிங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 10,000 பேர் அப்ளை பண்ணுவாங்க. அதில் மென்னில் ஒரு 8,000 பேர், உமன்ஸில் ஒரு 2,000 1,500 பேர் அப்ளை பண்ணுவாங்க. இதில் வேக்கன்சி 200 வேக்கன்சி அப்படி கிட்டத்தட்ட வரும் நமக்கு. இந்த கண்டிப்பாக இந்த 2025 200 வேக்கன்சி வரும். வேக்கன்சி எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா, மென்னுக்கு வந்து ஒரு 70%, உமன்ஸுக்கு ஒரு 33-34% பிரிப்பாங்க. இந்த நீங்கள் இந்த 140 ஜென்ரல், pc, எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏன்னு பிரித்தோம் அப்படின்னா ஒவ்வொரு இதுலையும் 20 ரேங்கு, டாப் 20 ரேங்கு வரவங்களுக்கு தான் என்ன ஆகுது வேலை. என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? எக்ஸாம் பாஸ் பண்ணாமல் எஸ்ஐ கிடையாது, ஃபிசிக்கல் பாஸ் பண்ணால் நம்ம எஸ்ஐ கிடையாது, இன்டர்வியூ பாஸ் பண்ணால் எஸ்ஐ கிடையாது, மெடிக்கல் பாஸ் பண்ணி ஓவரால் நேம் வரணும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. நான் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது விஷயம் கிடையாது. ஸோ எக்ஸாம் கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கீங்க? ஸோ 67லேருந்து வந்துடும்.
68லேருந்து எடுக்கிறவங்கள என்ன வரைஞ்சிடும்? Physical கூப்பிடுவாங்க. ஸோ 70, 71லேருந்து எடுக்கிறவங்க என்ன கூப்பிடுவாங்க? இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. ஸோ 73 + 9, 74 + 7, 75 + 7 இந்த மாதிரி மார்க் எடுக்கிறவங்கள தான் நம்ம ரிட்டர்ன்லாம் மார்க் எடுத்து வச்சிடணும். 76லாம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் யார்? நீங்கள் எஸ்ஐ, அவ்வளோதான். நல்லா டார்கெட் வச்சுங்க. நம்ம டார்கெட் எவ்வளோ இருக்கணும்? 70
5+
எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்? இன்டர்வியூவில் போயிட்டு நம்ம அட்டன் பண்ணிக்கலாம். ஓகே தானே? ஸோ நம்ம யோசிப்போம், எப்போ லாஸாக போய் போடலாம்னா நல்லா லாஸாக போய் போட்டிருக்கணும். நீங்கள் அப்படி போடலாம் கூட என்ன பண்ணுங்கள், போட்டுருங்க. லாஸாக போய் போட்டால் நமக்கு பெருசாக ஒன்று லாஸ் ஆகிடக்கூடாது. ஒரு மாதத்துக்கு 50,000 சம்பளம் வச்சுக்கிட்டா நம்ம எவ்வளோ சம்பளம்? 6 மாதத்துக்கு 3 லட்சம். இந்த 3 லட்சம் அப்படிங்கிறது வேலையில் இருக்க நமக்கு பெரிய அமௌண்ட்டு கிடையாது. இதை ஃபஸ்ட்டு இந்த 3 லட்சம் கடனே வந்தாலும் சரி, வட்டிக்கு வாங்கி படித்தாலும் சரி, இது பெருசாக நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. நம்ம லைஃப்லேயே மிகப்பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது, சரிவை ஏற்படுத்தும் அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது. லாஸாக போய் போட்டு வீட்டில் உட்காந்து படிக்காதீங்க, அகாடமி வந்து படிங்க. சப்போஸ் அகாடமிலாம் எனக்கு பிடிக்காது சார், அகாடமி வந்து படிக்கல அப்படின்னா ரூம் எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. தயவுசெய்து படிக்கிற அட்மாஸ்பியர் தான் ரொம்ப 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 முக்கியமானது. நீங்கள் லாஸாக போய் போட்டிங்க அப்படின்னா அந்த நாள் போகிறதே உங்களுக்கு தெரியாது, ரொம்ப ஸ்பீடாக போயிடும். எப்படி உங்கள் இந்த 150 நாள் சொன்னேன்ல, அதை எப்படி பிரிச்சுங்க பாருங்கள். 15 நாளில் நம்ம பிஎன்எஸ் படிக்கணும். எத்தனை நாள்? 15 நாள் பிஎன்எஸ் முடிச்சிட முடியாதா? 10 நாளாக படிச்சிடலாம். 5 நாளாக ரிவிஷன். ஒரு நாளைக்கு 30 செக்ஷனு, 10 நாளில் 300 செக்ஷனு, 5 நாளில் 5 வாட்டி ரிவிஷனு. பிஎஸ்சியை 10 நாளில் முடிச்சிட முடியுமா? பிஎஸ்சி 10 நாளில் ஒரு நாளில் நம்ம முடிச்சிருக்கோம், அப்படிதானே? 10 நாளில் 10 வாட்டி முடிக்கலாம். பிஎன்எஸ்எஸ் 20 நாள், பிஎஸ்ஓ அட்மினிஸ்ட்ரேஷன் 15 நாள், சைக்காலஜி ஒரு 10 நாள், தமிழுக்கு 5 நாள் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷுக்கு 5 நாள், சயின்ஸுக்கு 5 நாள், சோசியல் 5 நாள், கரண்ட் அஃபேர்ஸ் 5 நாள், ஜிகேக்கு 5 நாள். டோட்டலாக ஆட் பண்ணால் எத்தனை நாள் தான்? 100 நாள் தான். எத்தனை நாள்? 100 நாள். ரிமைனிங் 50 நாள் இருக்கா? அதில் 30 நாள் ரிவிஷனு. மறுபடியும் 20 நாள் இருக்கா? அதில் மறுபடியும் ரிவிஷன். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த 150 நாளில் நம்ம என்ன பண்ணலாம்? கண்டிப்பாக தீவிரமாக படிக்கணும். 150 நாள் நான் வந்து ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் படிப்பேன், 3 நாள் 3 நேரம் படிப்பேன் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. குறைஞ்சது 12 மணி நேரம் 14 மணி நேரம் படிக்கணும். படித்தோம் அப்படின்னா கட்டாயம் என்ன பண்ணலாம், நம்ம எஸ்ஐ ஆகலாம். ஸோ DEPATMENT QUOTA pass பண்ணுறதுலாம் விஷயமே கிடையாது. ஸோ நம்முடைய ariyanai சார்பாக பார்த்தோம்னா online class 6500 rupees, test batch 2500 rupees, question bank 2050 rupees, எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா நம்மளால் முடியுமா முடியாதா அப்படிங்கிற கொஷின் மார்க்கே கிடையாது. கட்டாயம் உங்களால் முடியும்.
அதுக்கான முயற்சி செய்யணும், டெடிகேஷன் பண்ணணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு நீங்கள் இழக்கிற இழப்பு தான் நாளைக்கு எனக்கு உங்களுக்கு என்னது ஆதாயம். நான் இன்றைக்கி சம்பளத்தை விட்டு வந்து படிக்கிறேன், நோ ப்ராப்ளம். இதெல்லாம் வந்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே எனக்கு என்ன ஆகிடும், சாதாரணமாகிடும். அதுக்கு துணிச்சலான ஒரு முடிவு எடுக்கணும், அதான் முக்கியமானது. டிசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்கிறோம்ல, ஒரு சூழ்நிலை ஒரு பிரச்சனையின் பொழுது நம்ம என்ன முடிவு எடுக்கிறோமோ அதான் நம்மளை வந்து என்ன ஆகும், ஒரு இதாக மாற்றும். இப்போ நம்ம யோசிப்போம், நமக்கு 3 லட்சம் கடன் வருதும், குடும்பத்தை சமாளிக்க முடியாது, லீவ் போட்டுலாம் நம்மளால் படிக்க முடியாது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஓவராலாக வந்து நிற்கும். ஓவராலாக 0.5 மார்க் எடுத்து ஒரு கொஷின் கரெக்டாக அடிச்சா நம்ம எஸ்ஐயாக இருந்திருக்கலாம், 0.25 இருந்தால் என்ன இருக்கலாம், எஸ்ஐயாக இருக்கலாம் யோசிப்போம். ஆனால் நீங்கள் லாஸாக போய் போட்டு படித்தோம் அப்படின்னா ஒரு மார்க் 2 மார்க் கூட எடுத்தோம்னா யார் கன்ஃபார்மாக நம்ம யார் எஸ்ஐ. பட்டாலியன் எஸ்ஐ இருந்தால் ஏஆராக மாற போகிறீங்க, ஏஆர் இருந்தால் தாலுக்கா மாற போகிறீங்க. அதனால் நீங்கள் ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா நண்பர்கள், நிறைய பேர் லாஸாக போய் போட்டு படிச்சுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா. நீங்கள் மனம் தளராமல் தொடர்ச்சியாக படிங்க, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் பட்ட கஷ்டங்கள், நீங்கள் படித்து கொண்டிருக்கிற கஷ்டங்கள், இதுக்கெல்லாம் பலன் எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் எஸ்ஐ ஆகி யூனிஃபார்ம் போட்டு நீங்கள் தோளில் 2 ஸ்டார் வச்சு இறங்குவீங்களா, ப்ரௌன் ஷூ போட்டு நம்ம ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறப்ப அந்த யூனிஃபார்ம் போடுறப்ப இந்த சொல்லுவாங்கள்ல, நெருப்புப்பட்ட சணல் கயிறு போல அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? சணல் கயிறு நெருப்பு போட்டால் என்ன ஆகும் அப்படின்னு என்ன இப்போ எரிஞ்சிடும், துண்டாயிடும். அது போல தான் நம்ம கஷ்டம்லாம். துணிந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. நீங்கள் படிக்க படிக்க உங்களுடைய தன்னம்பிக்கை என்ன ஆகும் அப்படின்னா அதிகரிக்கும். ஸோ நான் பிஎன்எஸ் முடிச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், பிஎன்எஸ்எஸ் முடிச்சிட்டேன் அப்படின்னா ஒரு கான்ஃபிடென்ட் வரும், பிஎஸ்சி முடிச்சிட்டா ஒரு கான்ஃபிடென்ட் வரும், லாபம் முடிச்சிட்டேன்னா ஒரு கான்ஃபிடென்ட் வரும். கான்ஃபிடென்ட் வர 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 உங்களுக்கு வெற்றியோட பர்சன்டேஜ் என்ன ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுதுன்னு அர்த்தம். பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் லாபம் முடிச்சுட்டு கூடவே சைக்காலஜி டெய்லியும் கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ் tamil இங்கிலீஷ் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கொஷின் ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். எல்லாம் தெரிஞ்சு போய் தேர்வு எழுதணும், அதான் முக்கியமானது. ஒரு தேர்வு நம்ம தோல்வி அடைவதற்கு காரணம் எல்லாம் தெரியாமல் ஹோல் சிலபஸையும் முடிக்காமல் நம்ம எக்ஸாம் போய் அட்டன் பண்ணுறது தான். எல்லாம் தெரிஞ்சு நம்ம போய் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா நம்ம வெற்றி யாரும் என்ன பண்ண முடியாது, யாராலும் தடுக்க முடியாது. 10,000 பேர் எக்ஸாம் எழுதினாலும் வெறும் 200 பேர் மட்டும்தான் 75 73க்கு மேலே மார்க் எடுப்பாங்க. 10,000 பேர்ல எத்தனை பேர் 73 மேலே இருக்கிறவங்க? 200 பேர். அதுவும் 75க்கு மேலே எடுக்கிறவங்க ஒரு 50 பேர் தான் இருப்பாங்க. 50 பேரோட இருக்க மாட்டாங்க. டாப் 50க்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே யார்? எஸ்ஐ. இந்த 75க்கும் 73க்கும் என்ன வித்தியாசம்? 2 கொஷின் 4 கொஷின், இதுதான் வித்தியாசம். 2 மார்க்கு 4 கொஷின். ஸோ இதே வந்து இதுக்கு வந்து சில தேர்வு எழுதணும், டெஸ்ட் எழுதணும், க்யூஸ் அட்டன் பண்ணணும், நிறையா தவறுகள் பண்ணணும். அந்த தவறுகளை நம்ம என்ன பண்ணக்கூடாது, எக்ஸாம் ஹாலில் பண்ணாமல் இருக்கணும், கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணாமல் இருக்கணும், நிறைய டெஸ்ட் எழுதி பார்த்துட்டே இருக்கணும்.
ஸோ இந்த பதிவு உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பயன்படுத்திங்க, அவ்வளோதான். ஸோ இதுமாரி நம்ம நிறையா பேசலாம், நாட்கள் வரும், காலங்கள் கடந்து போயிட்டே இருக்கும். இந்த காலத்தை நம்ம பிரயோஜனப்படுத்தி கொள்ள அப்படின்னா இன்னொரு காலங்கள் நம்ம என்ன போடுவோம், ஃபீல் பண்ணுவோம். நல்லா தெரிஞ்சுங்க, கட் ஆஃப் ஒவ்வொரு இடமும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ 2027 நோட்டிஃபிகேஷன் வருமானு சொல்ல முடியாது, 2026 நோட்டிஃபிகேஷன் வருமானு முடியாது, சொல்ல முடியாது. எலெக்ஷன் வருது, சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, பேட்டர்ன் மாற்றுறாங்கிறாங்க. ஸோ இது ஒரு கடைசியான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க, தொடர்ச்சியாக படிங்க. உங்களுக்கு தொடர்ச்சியாக ariyanai police academy உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் கிளாஸஸ், டெஸ்ட் பேட்ச் எல்லாம் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.